நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி 17/6/2024, அதாவது ஜூன் மாதம் 17ஆம் நாள் 2024ஆம் வருடம். இப்பொழுது நேரம் இரவு 8:30 மணி ஆகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது தமிழக உட்பகுதிகளில் ஆங்காங்கே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களின் வாயிலாக உறுதி செய்ய இயல்கிறது. அதற்கென்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை நீங்க முன்வைக்கலாம். அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு இன்னும் பரவலான வெப்பசலன மழைக்கான வாய்ப்புகள் என்பது தமிழக உட்பகுதிகளுக்கு இருக்கிறது. அதுல மறுப்பதற்கு எதுவுமே கிடையாது. அதே சமயம் 20ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல 21ஆம் தேதி முதலே மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை அதிகரிக்க தொடங்கி தென்மேற்கு பருவ காற்றானது வலுப்பெற தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த காலகட்டத்துல உட்பகுதிகளில் வெப்பசலன மழையின் தீவிரத்தன்மையானது குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்கள்ல கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் சில இடங்கள்ல கனத்த மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போது நிகழ்நேரத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை பொறுத்தவரையில பிற்பகல் வாக்குல கொடைக்கானல் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகள், குறிப்பாக தென்மேற்கு பகுதிகள்னு சொல்லலாம், இந்த திருப்பரங்குன்றம் மாதிரியான பகுதிகள் எல்லாம் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல உருவான அந்த மழை மேகங்கள் தீவிரமடைய தொடங்கி இரண்டு மழை மேகங்களும் ஒரு கட்டத்துல ஒன்றோடு ஒன்று சேர்ந்து மதுரை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழை பொழிவை ஏற்படுத்தி தற்பொழுது புதுக்கோட்டை மாவட்டத்துல அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்த தொடங்கி இருக்கிறது. வெளிப்படுத்த தொடங்கி இருக்கிறதுன்னு சொல்றதை விட பொன்னமராவதி பகுதிகளில் எல்லாம் பரவலான மழை மேகங்களையே நம்மால காண இயல்கிறது. அதே போல புதுக்கோட்டை வடக்கு பகுதிகளிலும், புதுக்கோட்டை நகர பகுதியை நான் சொல்றேன், புதுக்கோட்டை நகரத்தின் வடக்கு பகுதிகளிலும் சில இடங்கள்ல மழை மேகங்களானது ரேடார் படங்கள்ல பதிவாகி கொண்டிருக்கிறது. அதாவது சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்கள்ல தென்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல திருச்சி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதியான துவரங்குறிச்சி சுற்று வட்டார பகுதிகள், ஆலவயல் சுற்று வட்டார பகுதிகள், மறவ மதுரை சுற்று வட்டார பகுதிகள், ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சில இடங்கள் தான். அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய திருச்சி மாவட்ட தெற்கு பகுதிகள்னு சொல்லலாம். பாலக்குறிச்சி சுற்று வட்டார பகுதிகளில் அதே போல அந்த பாலக்குறிச்சிக்கே பார்த்தீங்கன்னாக்கா இனிஷியல்லாம் வேற கொடுத்துருக்காங்க. 6 பாலக்குறிச்சி சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து ராசாலிப்பட்டி, அதே போல பார்த்தீங்கன்னாக்கா பொய்யாமணி, விரலூர் சுற்று வட்டார பகுதிகள், தெராவூர் சுற்று வட்டார பகுதிகள், நல்லூர், குழிப்பிறை சுற்று வட்டார பகுதிகள், ராங்கியம் சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. பரம்பூர் சுற்று வட்டார பகுதிகள், முள்ளூர் சுற்று வட்டார பகுதிகள், ஸோ இவைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் தான். அதே போல கிளானூர் சுற்று வட்டார பகுதிகள், ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரேடார் படங்கள்ல மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது.
புதுக்கோட்டை நகர பகுதியின் வடக்கு பகுதிகளில், குறிப்பாக புதுக்கோட்டை கீரனூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில சில இடங்கள்ல புதுக்கோட்டைக்கு மிக நெருக்கத்துல பரவலாகவே மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருப்பதை நம்மால உறுதி செய்ய இயல்கிறது. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா மணப்பாறை மற்றும் விராலிமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் பரவலாகவே மழை மேகங்களானது தென்படுகிறது. பொன்னமராவதி, துவராங்குறிச்சி சுற்று வட்டார பகுதிகளில் நிச்சயமாக தரமான மழை பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்கள்ல இந்த மழை மேகங்களானது கொஞ்சம் வடக்கு நோக்கியும் கிழக்கு நோக்கியும் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். ஸோ அதனால பாத்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்ட தெற்கு பகுதிகளில் தற்சமயம் மழையானது பதிவாகி வருகிறது அல்லவா? ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு தஞ்சாவூர் மாவட்டத்திலும் சில இடங்கள்ல மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் இருக்கிறது. திருச்சி மாவட்ட பகுதிகளிலும் சரி, தஞ்சை மாவட்ட பகுதிகளிலும் சரி, ஆங்காங்கே சில இடங்கள்ல மழையானது பதிவாகலாம். இவை போக பிற்பகல் நேரத்துல நீலகிரி மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் உருவாக தொடங்கிய அந்த மழை மேகங்கள் அந்த நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஈரோடு மாவட்டத்துல அந்த வடக்கு மலைப்பாங்கான பகுதிகளில் மழை மேகங்கள் திரள தொடங்கியது. அதன் பிறகு அந்த மழை மேகங்கள் தீவிரமடைந்து அந்த எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய, அதாவது ஈரோடு மாவட்டம் மற்றும் தருமபுரி மாவட்ட எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய கர்நாடக மாநில பகுதிகளில் மழை பொழிவை ஏற்படுத்தி தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அந்த மழை மேகங்கள் ஒரு பரவலான நிலையை எட்டி இருப்பதை நம்மால் அறிய இயல்கிறது. கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களாக இருக்கட்டும், கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகளாக இருக்கட்டும், அதே போல காவேரிப்பட்டினம் சுற்று வட்டார பகுதிகளிலும் பரவலாகவே மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. ராயக்கோட்டை சூளகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்களானது பரவலாக ரேடார் படங்கள்ல தென்பட்டு வருகிறது. நீங்க ஒருவேளை கிருஷ்ணகிரி, காவேரிப்பட்டினம், ராயக்கோட்டை, ராயக்கோட்டை சூளகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில கிருஷ்ணகிரி சூளகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், அதே போல பார்த்தீங்கன்னாக்கா மதனூர் சுற்று வட்டார பகுதிகளில், இவை தவிர்த்து பெரிய மாத்தூர் சுற்று வட்டார பகுதிகளில், அதே போல அச்சமங்கலம் சுற்று வட்டார பகுதிகளில் எல்லாம் வசித்துக் கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்துல உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காம எங்க கூட நீங்க கமெண்ட் செக்ஷன்ல பகிர்ந்து கொள்ளுங்க. இவை போக பார்த்தோம்னாக்கா தெற்கு ஆந்திர பகுதியான சித்தூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. ஸோ இதுதான் தற்பொழுதைய நிலை. நான் என்ன சொல்றேன்னாக்கா, இந்த மழை என்பது தொடக்கம். வெப்பசலன மழையை பொறுத்தவரையில் அடுத்த 2 நாட்களுக்கு நிச்சயமாக தமிழக உட்பகுதிகளில் இன்னும் பரவலான வெப்பசலன மழைக்கு வாய்ப்புகள் உண்டு. 20ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடையும். இது தொடர்பாக நம்ம ஏற்கனவே நிறைய முறை விவாதித்திருக்கிறோம். இப்பொழுது அதான் சொல்றேன். ஸோ தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்திருக்கக்கூடிய தருணத்துல கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது நிச்சயமாக இருக்கிறது. அதே போல கேரள மாநிலத்திலும் சில இடங்களில் கனத்த மழையானது பதிவாகலாம். அதுல மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க போவது கிடையாது. ஸோ நம்மளும் பார்க்கலாம். இன்றைக்கு பிற்பகல் நேர காணொலியை என்னால் பதிவு செய்ய இயலல. அதற்கு என்னுடைய வருத்தங்களை நான் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ அதனால இந்த நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய காணொலியை இப்போ நான் இங்கே உங்க கூட பகிர்ந்திருக்கிறேன். ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மதுரை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருப்பதை நமக்கு வந்து அறிய இயல்கிறதுன்னு சொல்லலாம். நிறைய நண்பர்கள் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் கூட அனுப்பியிருந்தீங்க. ஸோ அதனால் என்னால் வந்து பார்க்க முடிந்தது. தற்சமயம் அந்த மழை மேகங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதனுடைய அந்த ஆட்டத்தை ஆடத் தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதே போல கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் கிருஷ்ணகிரி சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை மேகங்கள் தென்பட்டு வருவதையும் நம்மால் உறுதி செய்ய இயல்கிறது. அவ்வளவுதான் தோழர்களே, இந்த நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய காணொலியை பொறுத்தவரையில இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்க இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்க, உங்க நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காம நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுதுதான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கோம் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்றேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.